Kovai தெற்கு சட்டமன்ற தொகுதியில் மக்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் வழங்க வேண்டும் என்பதற்காக, குறிப்பாக பாதுகாக்கப்பட்ட குடிநீர் என்பது உடல் நலத்திற்கு, வீட்டினுடைய பொருளாதார ஒரு சுமையை குறைக்கின்ற விதத்திலே தெற்கு தொகுதி முழுவதும் கிட்டத்தட்ட பதினோராயிரம் குடும்பங்கள் இதுவரை இந்த பாதுகாக்கப்பட்ட குடிநீர் தானே இங்கே இயந்திரத்தின் வாயிலாக பலன் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இன்று கூடுதலாக இன்னும் இரண்டாயிரம் குடும்பத்திற்கு இந்த சேவையை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். வ உ சி பூங்கா அருகிலே இந்த குடிநீர் தானியங்கி இயந்திரம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதன் வாயிலாக பக்கத்துல குடியிருப்புகள் குறைச்சலாக இருந்தாலும் கூட ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான நபர்கள் பூங்காவிற்கு அல்லது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மற்ற இடங்களுக்கு வருகின்ற பொழுது விளையாட்டு வீரர்கள் அவர்களுக்கு எல்லாமே இந்த தானியங்கி தானியங்கி இயந்திரத்தின் வாயிலாக ஆரோ வாட்டர் கிடைப்பது என்பது உறுதி செய்யப்படுகிறது. ஒரு இருபது லிட்டர் என்பது கார்டு கொடுக்கறவங்களுக்கு பக்கத்துல இருக்கிற குடியிருப்புகள் கொஞ்சம் அவங்க அதை பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கலாம். இங்க நிறைய சிறு வியாபாரிகள் கடை வச்சிருக்காங்க. ஒரு பட்டாணி கடை வச்சிருக்கிறவங்க, பானிபூரி கடை வச்சிருக்கிறவங்க, இந்த மாதிரி சிறு சிறு வியாபாரிகளும் அதிகமா நூற்று கணக்குல இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே நாங்க அட்டை, அடையாள அட்டை கொடுத்து அதை கொடுக்கறோம். இதன் வாயிலாக இருபது லிட்டர் அவங்க ஆரோ வாட்டர் எடுத்துக்கலாம். இது இல்லாம இங்க சாதாரணமா வெளியூர்காரங்க வந்தாலும் சரி, மற்ற பார்வையாளர்கள் யார் வந்தாலுமே ஒரு ஒரு லிட்டர் பாட்டில்ல வந்து ஒரு பட்டன் அழுத்துனாங்கன்னா ஆரோ வாட்டர் வந்து அவங்களுக்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மூணு அதே ஒரே மிஷின்ல மூணு இடத்துல அந்த வசதி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதன் வாயிலாக வெளியில ஒரு பாட்டில தண்ணியை ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபா கொடுத்து அவங்க விலைக்கு வாங்க வேண்டாம். வ உ சி பார்க்கினுடைய எந்த பகுதிக்கு வந்தாலுமே விலை கொடுத்து எந்த ஒரு தண்ணியும் வந்து வாங்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஒரு பாதுகாக்கப்பட்ட ஆர்ஓ தண்ணி வந்து இலவசமாக அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது ஒரு மிகப்பெரிய சேவையாக இந்த பகுதியில் இருக்கிற வியாபார பெருமக்களுக்கும் வருகின்றவங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். அடுத்ததாக ஹைவேஸ் காலனியில இதே மாதிரி அங்க வந்து குடியிருப்பு பகுதிகள் அதிகம். அதனால அங்க இன்னொரு இயந்திரத்தையும் இன்று துவங்கி வைக்க இருக்கிறோம். இது சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து செய்யப்படக்கூடிய பணி. இது இது இல்லாம ஏற்கனவே ராமநாதபுரத்துல ஒரு ஏடிஎம் போடுறதுக்காக ஒரு சிஎஸ்ஆர் ஃபண்ட் வாங்கியிருக்கோம். ஆனா அந்த இடத்துல வந்து லோக்கல், நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி லோக்கல் கவுன்சிலர் அப்ஜெக்ட் பண்றதால அந்த பணிகள் தாமதம் ஆயிட்டு இருக்கு. கமிஷனர் கிட்ட பேசியிருக்கோம். அவரு வந்து விரைந்து நடவடிக்கை எடுக்கிறதா உறுதி அளிச்சிருக்காரு. சோ எனக்கு என்னன்னா, எந்தெந்த பகுதியிலெல்லாம் குறிப்பாக மக்களுக்கு அடிக்கடி நோய்வாய்ப்படுவது, குடிநீர் கிடைக்காமல் சிரமப்படுவது, அந்த பகுதிகளை கண்டறிந்து இந்த தானியங்கி இயந்திரத்தை நிறுவிட்டு இருக்கோம். இது குறிப்பாக கோடை காலத்துல ரொம்ப பிரயோஜனமா இருந்தது மக்களுக்கு. இதுக்கு நிறைய எங்களுக்கான அந்த பாராட்டுகளையும் பெண்கள் குறிப்பாக இதை தெரிவிச்சாங்க. அதனால இந்த வசதி என்பது எங்களுடைய சேவையாக இங்க தொடர்ந்து கொண்டிருக்கும். இரண்டாவது, அவங்களுக்கு அந்த இடத்துல வைக்க கூடாது, வேற ஏதோ பார்க்ல கொண்டு போய் வைக்க சொல்றாங்களா? பார்க்ல வச்சா அங்க வந்து அவ்வளவு தூரத்துல போய் மக்கள் எடுத்துட்டு வர முடியாது. அப்புறம் ரெண்டாவது, தூரத்தை குறைச்சு பெண்கள் வந்து உடனடியாக வீட்டுக்கு பக்கத்துல கொடுத்தாதான் பிரயோஜனமா இருக்கும். நீங்க ஒரு காலத்துல தண்ணி குடிக்கிற தண்ணி எடுக்கிறதுக்கு ரெண்டு கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி எங்கேயோ ஒரு மூலையில வச்சா அது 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 அந்த அவ்வளவு தூரம் அதை இன்வெஸ்ட் பண்ணி வைக்க வேண்டிய அவசியமே இல்லை, அது பிரயோஜனம் இருக்காது. அதனால கமிஷனர் கிட்ட சொல்லியிருக்கோம், அதை சீக்கிரமா அதை பிரச்சனையை அவங்க கிட்ட என்னன்னு பேசி அதை சரி பண்றதுக்காக சொல்லியிருக்கோம், பார்க்கலாம்.
இன்னைக்கு காலையில இந்து மக்கள் கட்சி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்துல வந்து கல்லூரி மாணவர்களையும் மாணவர்களையும் வந்து பள்ளி மாணவர்களையும் அழைச்சிட்டு வந்திருக்காங்க.
பள்ளி மாணவர்களையும்
இப்ப அவங்க வெங்கடேஸ்வர மகள் ரத்தனபுரியில் இருக்காங்க.
ம்.
காவல்துறை அவங்க மேல வழக்கு பதிவு பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து இருக்கு.
கல்லூரி மாணவர்களா? கல்லூரி மாணவர்கள் அவங்க வந்து எந்த ஒரு இயக்கத்துக்கும் ஆதரவு தெரிவிக்கிறது ஒண்ணும் தவறு இல்லையே.
பள்ளி
ஏங்க கல்
கல்லூரி
மாணவர்களும் கூட வந்து.
கல்லூரி மாணவர் ஏங்க கல்லூரி மாணவர்கள்னா அவங்களுக்கு எல்லாம் மேஜர் ஆயிருப்பாங்க, பதினெட்டு வயசுக்கு மேல ஆயிருப்பாங்க.
மாணவர்களை வேலை வாய்ப்பு இல்ல வேலை வாய்ப்புன்னு சொல்லி அவங்கள கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி ஆர்ப்பாட்டத்துல பண்ணி அவங்களையும் போலீசார் கைது பண்ணி இப்ப வெங்கடேஸ்வர மகால் வச்சிருக்காங்க.
எனக்கு அந்த வேலை வாய்ப்பு சொன்னது அப்படிங்கறது எனக்கு தெரியாது, சரிங்களா?
அவங்க.
ஆனா கல்லூரி மாணவர்கள் ஒரு போராட்டத்துல கலந்துக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டுக்கே ஒரு பாரம்பரியம் இருக்குதுங்க. மிகப்பெரிய மூவ்மெண்ட் எல்லாமே வந்து தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா முழுவது மாணவர்கள் முன்னெடுத்திருக்காங்க. அதனால கல்லூரி மாணவர்கள்ங்கிறவங்க ஒரு மேஜர் ஆயிட்டாங்கன்னு சொன்னா அவங்க எந்த இடத்துல வேணாலும் போராட்டத்துல கலந்துக்கிறது அவங்களோட விருப்பத்துக்கு உட்பட்டது. விருப்பத்துக்கு மாறா யாராவது வந்து வற்புறுத்துனாங்களா, விருப்பத்துக்கு மாறா பண்ணாங்கன்னா சொல்லுங்க.
இப்போ அவர் ஓம்கார் பாலாஜியை கைது பண்ணது வந்து அவமானப்படுத்திட்டாங்க, சித்திரவதை பண்றாங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கருத்து தெரிவிக்கிறாங்க.
தமிழ்நாட்டுல வந்து ஒரு அரசுக்கு எதிராக கருத்துக்களை பதிவிடுவோர் இது இது புதிதில்லை. எங்களோட இயக்கத்திலேயே கூட ஒரு சாதாரணமா ஒரு போஸ்ட் போட்டதுக்கு வெடி வெடி வந்து கிரிமினல் மாதிரி அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு போனது எல்லாத்தையும் நாங்க பாக்குறோம். அது இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. அதனால கருத்து கருத்து சுதந்திரம் அப்படிங்கறதெல்லாம் திமுக அரசுக்கு எதிராக பதிவிடுறவங்களுக்கு எல்லாம் அந்த கருத்து சுதந்திரம் எல்லாம் கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு வந்து பாசிசம் அப்படின்னு பேசும்போது ஏன் வந்து இந்த திமுக கவர்மெண்ட்டை மக்கள் வந்து இன்னொரு மாதிரி விமர்சிக்கிறாங்க? கருத்துக்களை எதுக்கிறதுக்கு அவங்களுக்கு எடுத்துக்கிறதுக்கே அவங்களுக்கு வந்து மனசு கிடையாது. இன்றைக்கு வந்து பாக்குறோம், நீங்க ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்டா இருக்கட்டும், இல்ல ஒரு இயக்கத்தம் சார்ந்து இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு எதிராக அரெஸ்ட் பண்ணணும்னா அவங்க ஒரு ஒரு கமெண்ட் போட்டு ஒரு லைக் போட்டாலும் அரெஸ்ட் பண்ணிட்டு போறதா இது. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கிரிமினல்ஸ் எல்லாம் ஃப்ரீயா சுத்திட்டு இருக்காங்க. நடக்கக்கூடிய அரசு கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் மேல அட்டாக் நடக்கும், மத்தவங்க மேல நடக்கும். இந்த கவர்மெண்ட் வந்து டபுள் ஸ்டாண்டர்ட். அரசு சட்டம் ஒழுங்கா காப்பாத்தணும், எங்க காப்பாத்தணும் அதை பண்றதை விட்டுட்டு யாரெல்லாம் எதிரா இருக்காங்களோ அவங்கள வந்து அரெஸ்ட் பண்றதுங்கிறது இது வழக்கமா வச்சிருக்காங்க.
திமுக தான் பாசிசம் இருக்கும்.
இன்னும் சந்தேகமே இல்லாம
கருத்து சுதந்திரம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். ஆனா பொது வழியில் எது பேசணும் பேசக்கூடாதுன்னு இருக்கு.
நிச்சயமா இருக்கு.
நாக்கை இழுத்தாரு அறுத்துருவேன், ஜெயில் தூக்கி உள்ள போடுவேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பேசியிருந்தார் ஓம்கார் பாலாஜி.
ஒவ்வொரு கேஸுமே வந்து
அது பாஜக எப்படி பாக்கு?
நான் என்ன சொல்றேன்னா, சட்டம் அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு கருத்து சுதந்திரம் இந்த அரசு கொடுக்கிறதா, அதுதான் விஷயம்.
இந்த இந்த நாட்டில் இருக்கிற வச்சு
நான் சொல்றேன், நான் திருப்பியும் சொல்றேன், ஒரு தனிப்பட்ட முறையிலான எந்த ஒரு விமர்சனம் அப்படிங்கறது வன்முறையை தோன்ற விமர்சனம் சட்டம் இருக்கு, அது வந்து நடவடிக்கை எடுத்துதான் ஆகணும். ஆனா பிரதம மந்திரியே வந்து விமர்சிக்கிறவங்க, BJP தலைவர்களை கண்ணாபின்னான்னு பேசுறவங்க, அவங்க மேல எல்லாம் இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தீங்கன்னா பரவாயில்ல, நீங்க நடுநிலைமையா இருக்குன்னு பாக்கலாம். அதையெல்லாம் விட்டுட்டு கவர்மெண்ட்டுக்கு மேல வந்தா மட்டும் நடவடிக்கை எடுக்கிறது அப்படிங்கிறது சரியில்லை.
இந்த ஸ்டேட்மெண்ட்
நான் திருப்பியும் சொல்றேன், it is not against the personal statement, it is a common law. Mohankumar மூணு தடவை சொல்லியாச்சு, இந்த நாட்டுல சட்டம் இருக்கு. ஓகே, சட்டத்துக்கு புறம்பா யார் நடந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும். ஆனா இந்த அரசாங்கத்தோட பிரச்சனை என்ன, தனக்கு ஆதரவா இருக்கிறவங்கள விட்டுறாங்க, தனக்கு எதிரா இருக்கிறவங்கள அரெஸ்ட் பண்றாங்க. சட்டம் ஒரே மாதிரி தானே பாக்கணும்.
சட்டம் ஒரே மாதிரி பார்க்கணுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
ஏன்னா நான் நான் சொல்ல வேண்டிய பதில நான் சொல்லியாச்சுங்க.
இந்த இந்த ஸ்டேட்மெண்ட் இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
வேற கேள்விகள் இருந்தா சொல்லுங்க.
ஆளுநர் ஆளுநர் ரவி வந்து இந்தியாவுக்கு பதிலாக பாரத் என கூறலாம் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறார். இதுக்கு முத்தரசன் வந்து ஆளுநர் ரவி மருத்துவமனையில் இருக்க வேண்டியவர் இன்னைக்கு காலையில பேட்டியில சொல்லியிருக்காரு.
நம்முடைய மரியாதைக்குரிய கவர்னரை பத்தி எவ்வளவு தூரம் கீழ்த்தரமா விமர்சிக்க முடியுமோ இந்த மாதிரி விமர்சிக்கிறது இதெல்லாம் அரசியல் நாகரிகமா? நீங்க பேசுறீங்க சன் டிவி ரிப்போர்ட்டர், அந்த கேள்வி இங்கேயும் வரணும். ஏங்க பொது வழியில நாகரிகம் அப்படின்னா அப்புறம் என்ன? ஒரு கவர்னரை பார்த்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேச வேண்டிய பேச்சா? அப்ப அந்த நாகரிகம் எல்லாம் எங்க போச்சு? அதனால பாரத் அப்படிங்கிறது நம்மளோட கான்ஸ்டியூஷன்லயே இருக்கு. அதை வந்து கான்ஸ்டியூஷன்ல என்னைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கெல்லாம் பெரிய நம்பிக்கை இருந்ததில்லை. அவங்க இன்னொரு தடவை படிச்சாங்கன்னா தெரியும், பாரத் அப்படிங்கிறது அன்கான்ஸ்டியூஷனல் வேர்டு கிடையாது. பாரத் அப்படிங்கிறது இந்த நாட்டோட பேர். இன்னும் கூட பாரதம் அப்படிங்கிறது தான் நம்ம நாட்டினுடைய ஒரு பாரம்பரியமான பெயர்.
சூலூர் விவசாயிகள் வந்து இந்த விளைநிலங்கள்ல பயிர் போட்டுட்டு இருக்காங்க, பாரத் பிரேக்கிங்.
நேத்தே வந்து அவங்க அந்த பகுதியில் இருக்கிற அந்த போராட்டத்துல ஈடுபட்டவங்க கேட்டாங்க. இன்னைக்கு காலையில நான் பெட்ரோலியம் மினிஸ்டருக்கும் அந்த தகவலை கொடுத்திருக்கிறேன், லெட்டர் எழுதியிருக்கேன். நிச்சயமா விவசாயிகள் பாதிக்காம இருக்கிறதுக்காக நாங்க என்ன ஏற்பாடு அவங்களுக்கு பண்ணணுமோ உதவி பண்ணுவோம். நானும் பார்த்தேன் நிறைய தரம், அது நிறைய பேர் வந்து அந்த வீடியோஸ் இன்ஸ்டாவில இதெல்லாம் போயிட்டு இருக்கிறத பார்த்தோம். இதுக்கு நீ என்ன சொல்ல முடியும்? நாங்க எந்த அளவுக்கு வந்து இருக்கோம்னு பாருங்க. யார் வேணும்னாலும் எங்க பின்னால வந்து காட்டுற அளவுக்கு BJP கருத்து சுதந்திரத்தை அனுமதிக்குது. ஓகே, ஒரு பக்கம் அது ட்ரோலு, ஒரு மீம்ஸ், ஒரு காமெடி, எது வேணாலும் எடுத்துக்கலாம், என்ன மெசேஜ் வேணாலும் எடுத்துக்கலாம். பட் நீங்க கேக்குறீங்க இல்லையா, இதே விஷயத்த இன்னொரு கட்சியில இந்த பக்கம் நின்னு பண்ண முடியுமான்னு பாருங்க. அப்ப யாரு பாசிசம், யாரு கருத்து சுதந்திரம், எங்க சட்டம் அப்படிங்கறதெல்லாம் தெரிய வரும். So they taking it in a light way.
Sarkar Sarkar படம் டயலாக போட்டுட்டு கூட்டம் யார் யார் வேணாலும் இருக்காங்க, யாரை பாக்குறாங்கன்றதான் முக்கியம், யார் ரசிகரா இருக்குது, அந்த மாதிரி இதெல்லாம் போட்டிருக்காங்க.
மீம்ஸுக்கு என்னங்க, நிறைய எப்படி வேணாலும் போடலாம். என்ன
ஆனா இதுக்கு முன்னாடி
இப்போ கங்குவா படம் பாத்துட்டீங்களா?
இந்த கங்குவா படத்துல வந்து
மகாராஷ்டிரா எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு, ஜார்க்கண்ட் எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. இதுல வந்து
இந்த கங்குவா படத்துல திரை விமர்சனம் வந்து நேருக்கு எதிராக போயிட்டு இருக்கு.
எப்ப படம் ரிலீஸ் ஆச்சு? முந்தா நேத்து.
நேற்றா முந்தா நேற்று ஆயிடுச்சு. ஆனா அந்த விமர்சனம் ரொம்ப தரக்குறைவா போறதுனால நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜோதிகா கூட சொல்லி சூர்யா, பொதுமக்கள், ரசிகர்கள், இந்த படம் பார்த்துட்டு வந்தவங்க நிறைய பேர் இதை பத்தி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
யாரு விமர்சன தரக்குறைவா போடுறாங்க? சரி, ஒரு படத்தை பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து வரும். இதுல நாங்க என்ன சொல்றது?
அக்கா, நடிகர் விஜய்
நீங்க பாத்தீங்கன்னா உங்களோட
இல்லைங்க, நான் படம் இன்னும் பார்க்கல.
நடிகர் விஜய்க்கான தமிழகத்துல அரசியல் முக்கியத்துவம் ரொம்ப தரப்படுது. அது எப்படி பாக்குறீங்க? இப்பதான் அவர் முதல் மாநாடு போடுறாரு.
எப்பவுமே ஒரு வழக்கமா தமிழகத்து மக்களை பொறுத்த வரைக்கும் சினிமாவும் அரசியலும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப க்ளோஸா இருக்கக்கூடிய ஒரு இடம். அதனால சினிமா நடிகர்கள் யார் வந்தாலுமே, அதிலும் குறிப்பாக அரசியலுக்கு வருகின்ற பொழுது ஒண்ணு அவங்க கிட்டயும் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு, மக்களும் வந்து அதுக்கு வந்து ஒரு பாக்குறது அப்படிங்கறதும் அதை பத்தி கேட்டுக்கிறது அப்படிங்கறது வழக்கம். இதுல எல்லாரும் சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்களா? கட்சி ஆரம்பிச்சு காணாம போனவங்களும் இருக்காங்க, சக்சஸ்ஃபுல்லா வந்தவங்களும் இருக்காங்க. அதனால ஒரு சினிமாவுக்கும் அரசியலுக்கும் ஒரு நீண்ட கால தொடர்பு தமிழகத்து அரசியல் இருக்கிறதால அது ரொம்ப நேச்சுரல் தான். அது
கஸ்தூரி கைது
எப்பவுமே அவங்களுடைய ஐடி.
கஸ்தூரி அரெஸ்ட் பண்ணிருக்காங்க இப்போ.
ஹைதராபாத்.
இந்த விவகாரத்தை எப்படி பார்த்து
கஸ்தூரி அவர்கள் பேசின விஷயத்துக்கு அந்த அம்மா அதுக்கப்புறம் நான் அதை யாராவது மண் மனம் புண்படுத்தி இருந்தா அதுக்கு வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கூட அரசு வந்து அவங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்குது. அப்கோர்ஸ் ஹைகோர்ட்ல அவங்களோட பெயிலும் ரிஜெக்ட் ஆயிருக்குது. சட்டப்படியான அந்த ரீதியா நடவடிக்கைகளை அந்த அம்மா அதை மேற்கொள்ளுவாங்க.
பட் பத்திரிகையாளர் சந்திப்புல பின்னாடி அந்த போட்டோ காமிச்சது வந்து ஜனநாயக ரீதியா லைட் வெயிட்டா எடுத்துக்கிட்டீங்க.
லைட் வெயிட்டா இல்ல,
அது அது பெருசா இது பண்ணிக்கல. ஆனா இதுக்கு முன்னாடி பெட்ரோல் விலையை பத்தி தமிழிசை சவுந்தரராஜன் அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு ஆட்டோ ஓட்டுநர் கேட்டாரு, சில ஆட்டோக்கள் கொடுப்பாரு. அப்ப அவரை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு பெரிய பிரச்சனை ஆச்சு.
யாரையும் எல்லாம் எங்க கட்சிக்காரங்க அடிச்சிருக்க மாட்டாங்க.
இல்ல அப்படின்னு சொல்லி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி
அப்படிப்பட்ட அடிக்கிற ஆளுங்களா வச்சிருக்க. நீங்க நினைச்சு பாருங்க தம்பி, ஆறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன
இல்ல அப்படி நடந்தது பத்திரிகையாளர் சந்திப்புல.
இல்ல நான் கேக்குறேன், ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அடிச்சுட்டாங்கிறீங்க, அப்புறம் தொடர்ச்சியா நாங்க தான் ஆட்சியில இருந்தோம்.
ஆனா இவங்க அந்த மாதிரி.
இப்பவும் திரும்பி மூன்றாவது முறையா நாங்க தான் ஆட்சிக்கு வந்திருக்கோம். ஆனா ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கும்போது ஒரு சின்ன தம்பி வந்து காட்டுற அளவுக்கு நாங்க எப்படி இருக்கோம், எல்லாத்தையும் மதிக்கிறோம்.
Thank you.
நன்றிங்க, நன்றி, நன்றி.
நன்றி நன்றி.
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.